வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவு பழனிசாமி. நம்ம வந்து தமிழ் இலக்கிய வினாவிடை ஆயிரம் அதில் வந்து பகுதி ரெண்டை நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக தமிழ் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு நிறைய மதிப்பெண்கள் இருந்தால் ஏதாவது ஒரு தேர்வாக இருந்தாலும் சரி, எல்லா தேர்வுக்கும் இந்த வினாவிடை பயன்படும். பார்க்கலாம். இரட்டை புலவர்கள் பாடிய உலா ஏகாம்பரநாதர் உலா. இரட்டை புலவர்களின் பெயர் இளஞ்சூரியன், முதுசூரியன். இரண்டாம் குலோத்துங்கனிடம் அமர அமைச்சராய் இருந்தவர் சேக்கிழார். ரத்தின சுருக்கம் இயற்றியவர் புகழேந்தி புலவர். ராபர்ட் டி நெபிலி தமிழகம் வந்த ஆண்டு பதினேழாம் நூற்றாண்டு தொடக்கம். ராம நாடக கீர்த்தனைகளை எழுதியவர் அருணாசல கவிராயர். ராமலிங்க அடிகள் பிறந்த ஊர் மருதூர். ராமலிங்க அடிகளின் பாடல் தொகுப்பு திருவருட்பா. ராமாயண உள்ளுரை பொருளும் தென்னிந்திய சாதி வரலாறும் நூல் ஆசிரியர் சுப்பிரமணிய முதலியார். சுப்பிரமணிய முதலியார். அடுத்து நூற்றி பத்தாவது கேள்வி. ராமானுச நூற்றந்தாதி பாடியவர் அமுதனார். ராவண காவியம் நூலாசிரியர் புலவர் குழந்தை. ராஜ ராஜசுரன் நாடகம் நடிக்கப்பட் நடிக்கப்பட்ட ஆண்டு கிபி பத்தாம் நூற்றாண்டு. இருபத்தி ரெண்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் நூல் திருக்குறள். இரும்பு கடல் என அழைக்கப்படும் நூல் பதிற்று பத்து. இருவகை நாடகம் இன்பியல் துன்பியல். இலக்கண உலகின் ஏக சக்கரவர்த்தி பாணினி. இலக்கண விளக்க சூறாவளி இயற்றியவர் சிவஞான முனிவர். இலக்கண விளக்க நூலாசிரியர் திருவாரூர் வைத்தியநாத தேசிகர். இலக்கண கொத்தின் ஆசிரியர் சுவாமிநாத தேசிகர். இலக்கண உதயம் நூலாசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை. இலக்கியம் இதழாசிரியர் சுரதா. இலங்கேஸ்வரன் நாடக ஆசிரியர் ஆர் எஸ் மனோகரன். இல்லாண்மை எனும் நூலாசிரியர் கனக சுந்தரம் பிள்ளை. இளங்கோவடிகளுக்கு கண்ணகி கதையை கூறியவர் சாத்தனார். இறந்த மறவன் புகழை பாடும் பாடுதல் மன்னை காஞ்சி.
இறந்தவனின் தலையை கண்டு அவன் மனைவி இறந்து பாடுவது தலையோடு முடிதல். இறந்துபட்ட வீரர்களுக்கு பாணர்கள் இறுதிக்கடன் செய்வது தும்பை, பண்பாட்டு தும்பை. இறையனார் அகப்பொருளுக்கு உரை எழுதியவர் நக்கீரர். இறைவன் திருஞான சம்பந்தருக்கு பொற்றாளம் அளித்த தலம் திருக்கோலம். இறைவன் மாணிக்கவாசகரை ஆட்கொண்ட ஊர் திருப்பெருந்துறை. ஈட்டி எழுபது நூலின் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். ஈரசைச் சீரின் வேறு பெயர் ஆசிரிய உரிச்சீர். ஈன்று புறந்தொறுதல் எழுந்தலை கடனே பாடியவர் பொன்முடியார். உவேசாவின் ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உட்கார்ந்து எதிர்குன்றல் காஞ்சி. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனா என்றவர் திருமூலர். உண்டாற்று கள் குடித்தல். உண்டாலம்ம உலகம் இவ்வுலகம் எனப் பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. உண்டி கொடுத்தோரை உயிர் கொடுத்தேரே என்ற நூல் பிறநான் புறநானூறு. உண்பவை நாழி உடுப்பவை இரண்டே என்று பாடியவர் நக்கீரர். உமைபாகர் பதிகம் பாடியவர் படிக்காசு புலவர். உயிர்களிடத்து அன்பு வேணும் எனப் பாடியவர் பாரதியார். உரிச்சொல் நிகண்டு எழுதியவர் காங்கேயர். உரிப்பொருள் என தொல்காப்பியம் கூறுவது ஒழுக்கம். உரை நூல்களுள் பழமையானது இறையனார் அகப்பொருள் உரை நக்கீரர். உரை மன்னர் என காசு பிள்ளை வியந்து பாராட்டப்படுபவர் சிவஞான முனிவர். சிவஞான முனிவர். உரையாசிரியை சக்கரவர்த்தி வைமு கிருஷ்ணமாச்சாரியார். உரையாசிரியர் என்று அழைக்கப்படுவர் இளம்பூரணார். உரையாசிரியரின் காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. உரையாசிரியர்களின் நூலாசிரியர் மு வை அரவிந்தன். உரையாசிரியர்களால் அதிக மேற்கோள் காட்டப்பட்ட சங்க நூல் குறுந்தொகை. உரை வீச்சு நூலாசிரியர் சாலை சாலை இளந்திரையன். உலக மொழிகள் நூல் எழுதியவர் சா அகத்தியலிங்கம். உலக பெருமொழிகளில் தனிநில வகை சீன மொழி. உலகம் பலவிதம் சாமிநாத சர்மா. உலகின் முதல் நாவல் பாமலா. ஓமான சங்கிரகம் நூலின் ஆசிரியர் திரு திருவில்லிபுத்தூர் திருவேங்கட ஐயர். உவமைக் கவிஞர் சுரதா. உழிஞை வேந்தனை திருமலா கொண்ட புகழ்ந்துரைப்பது கந்தழி. உழிஞை திணைக்கான புறந்திணை மருதம். உழுது வித்திடல் உழிஞை படலம். உழிஞை படலம்.
எகிப்து, சுமேரிய, மொகஞ்சதாரோ, ஹரப்பா நாகரிகங்களுக்கு அடிப்படையான அடிப்படையானவர்கள் தமிழர்கள். எச் ஏ கிருட்டிணப்பிள்ளை எழுதிய ரட்சகான் ரட்சணி யாத்திரிகம், ஜான் பாண்டியன் எழுதிய தி பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ். எட்டு தொகை நூல்களில் அகநூல்கள் எண்ணிக்கை ஐந்து. எட்டு தொகை நூல்களில் அதிகமான அடிவரையறை கொண்ட நூல் பரிபாடல். எட்டு தொகை நூல்களில் புற நூல்கள் மூன்று. எட்டு தொகை நூல்களில் அகநூல்கள் ஐங்குறு நூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, கலித்தொகை. எட்டு தொகை நூல்களில் அகமும் புறமும் கலந்த நூல் எது? பரிபாடல். ரொம்ப முக்கியமானது. அகமும் புறந்த அகமும் புறமும் கலந்த நூல் பரிபாடல். எட்டு தொகை நூல்களில் புறநூல்கள் புறநானூறு, பதிற்று பத்து. எட்டு தொகை பாடல்களில் சிற்றல்லை மூன்று அடிகள், பேரல்லை நூற்றி நாற்பது அடிகள். எண்பெருந்தொகை நூல் எட்டு தொகை. எதிர்நீச்சல் நாடக ஆசிரியர் கே பாலச்சந்தர். எயில் காத்தல் நொச்சி. எவ்வழி நல்லர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழி நிலை என்றவர் ஔவையார் புறநானூறு. எழுவாய் வேற்றுமைக்கு உருபு உண்டு என்றவர் புத்திமித்திரர். என் சரிதம் ஆசிரியர் உவேசா. இயேசுநாதர் சரித்திரம் நூலாசிரியர் தத்துவ போதக சுவாமிகள். ஏமங்கத்து இளவரசன் நாவலாசிரியர் திருவிகா. ஏழகம் ஆட்டுக்கிடாய். ஏழைப்படும் பாடு நாவலாசிரியர் சுத்தானந்த பாரதியார். ஏறுதழுவுதல் கூறும் சங்க நூல் கலித்தொகை. ஐங் அதன் ஆவினி குட்டுவன் கருமான் கிள்ளி மன்னர்களை கூறும் நூல் ஐங்குறு நூறு. ஐங் இந்திரவிழா மார்கழி நீராடல் தொண்டி கொற்கை இடம்பெற்ற நூல் ஐங்குறு நூறு. ஐங் கழனி ஊரன் மார்பு பழமையகற்க ஐங்குறு நூறு. குறிஞ்சி நூறு பாடியவர் கபிலர்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.